அண்மை செய்தி. அதிக பாதிப்பு ஏற்பட்டுள்ள கருணாபுரம் மற்றும் 9வது வார்டு பகுதிகளில் மருத்துவ குழுவினர் முகாமிட்டுள்ளனர். மருத்துவ குழுவினர் முகாமிட்டு வீடு வீடாக சென்று அங்கிருக்கக்கூடிய பொதுமக்களை பார்த்து பரிசோதித்து வருகின்றனர். ஏற்கனவே சாராயம் அருந்தியவர்களுக்கு ஏதேனும் உடல் உபாதைகள் இருக்கின்றனவா என்றும் பரிசோதித்து வருகின்றனர். 8 மருத்துவ குழுவினர் வீடு வீடாக சென்று சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இதுவரை கள்ளச்சாராய விற்பனையில் தொடர்புடைய 8 பேர் கைது செய்து காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் மற்றொரு புறம் மருத்துவ குழுவினர் கருணாபுரம் பகுதியில் வீடு வீடாக சென்று மருத்துவ பரிசோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். ஏற்கனவே கள்ளச்சாராயம் அருந்தியவர்களுக்கு ஏதேனும் உடல் உபாதைகள் இருக்கிறதா என்றும் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பக்ருதீன் இணைப்பில் காத்திருக்கிறார். பக்ருதீன், மருத்துவ குழுவினர் மேற்கொண்டு வரும் பரிசோதனை குறித்தும் ஆய்வுகள் குறித்தும் விரிவான விவரங்கள்.
சரவணன், அதாவது கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 4 நாட்களாக இந்த மருத்துவ குழு என்பது இருக்கின்றது. தற்போது அந்த மருத்துவ குழுவினர் எண்ணிக்கை என்பது கூட்டப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே 6 குழுவினர் இந்த பகுதியில் வீடு வீடாக சென்று அந்த பணிகளை மேற்கொண்டனர். தற்போது 8 குழுவாக அந்த பரிசோதனை குழுவானது சென்று கொண்டிருக்கிறது. விஷச்சாராயம் அருந்தி கருணாபுரம் பகுதியில் பொது சுகாதாரத்துறை வட்டார அந்த விஷச்சாராயம் அருந்தி கருணாபுரம் பகுதியில் பாதிக்கப்பட்டவர்களை அந்த பொது சுகாதாரத்துறை சார்ந்த வட்டார சுகாதார மேற்பார்வையாளர்கள், சுகாதார ஆய்வாளர்கள், செவிலியர்கள் மற்றும் நகராட்சியை சார்ந்த பணியாளர்கள் இணைந்து, அதாவது 40க்கும் மேற்பட்டவர்கள் தான் நேற்று 6 குழுக்களாக இருந்தார்கள். இன்று 8 குழுக்களாக பிரிந்து வீடு வீடாக சென்று யாருக்கேனும் அந்த விஷச்சாராயம் அருந்தியவர்களுக்கு பாதிப்பு இருக்கிறதா அல்லது அவர்களுக்கு ஏதாவது அவர்கள் வெளியே சொல்லாமல் இருந்தாலும் அவர்களுக்கு உள்ள உடலில் உள்ள உபாதைகள் குறித்து அறிகுறிகள் தென்பட்டால் அவர்கள் உடனடியாக இங்கே கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பையும் அவர்களிடம் அறிவித்தார்கள். மேலும் இது போன்ற ஒரு செயலில் ஈடுபட்டு, அதாவது விஷச்சாராயம் அருந்தி குடும்பத்தினருக்கு தெரியாமல் வேறெங்கும் இருக்கிறார்களா என்ற கோணத்திலும் அவர்கள் விசாரித்து அங்கு அவர்கள் பேர் பதிவு செய்கிறார்கள். வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்ற ஒரு பதிவையும் செய்கிறார்கள். மேலும் இந்த பகுதியில், அதாவது கருணாபுரம் 9வது வார்டு உள்ளிட்ட இந்த கருணாபுரம் பகுதியை சுற்றி உள்ள பகுதிகளில் அந்த குழுக்கள் வந்து சுற்றி அவர்கள் ஆய்வு செய்தாலுமே தற்காலிக குடில் அமைத்து ஒரு 108 அவசர ஊர்தி ஆம்புலன்ஸ் நிறுத்தி வைக்கப்பட்டு அங்கும் மருத்துவர்கள் இருந்து அங்கும் அவர்களுக்கு மருந்து மாத்திரைகள் ஏதேனும் அவர்கள் இருந்தால் அதுவும் வழங்குவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு இந்த பகுதியில் கடந்த 4 நாட்களாக இருந்த நிலையில் இன்று தொடர்ந்து 5வது நாட்களாகவும் அந்த மருத்துவ சுகாதாரத்துறை அலுவலர்கள் அந்த பகுதியில் முகாமிட்டு தற்போது அந்த பணிகளை செய்து வருகிறார்கள். இந்த கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் விஷச்சாராயம் அருந்தி வரை அந்த 55 பேர் பலியாகிறார்கள் என்ற ஒரு தகவல் இன்று காலையே வெளியானது. தொடர்ந்து அவர்கள் சிகிச்சையில் இருக்கிறார்கள், ஒரு சில சிகிச்சையில் இருக்கிறார்கள்.
தற்போது வைக்கக்கூடிய இந்த பகுதி மக்கள் வைக்கும் கோரிக்கை என்பது தொடர்ந்து இந்த நடவடிக்கைகள் அரசு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வந்தாலும் விரைந்து அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்று தர வேண்டும் என்றுதான் அவர்கள் கோரிக்கையாக இருக்கிறது. இதுவரை அந்த சிபிசிஐடி விசாரணையில் 8 பேர் அந்த விசாரணை வளையத்தில் இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த கல்வராயன் மலை பகுதியில் இந்த கள்ளச்சாராயம், அதாவது இந்த விஷச்சாராயம் அங்கிருந்து இவர்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அங்கு அந்த பகுதியில் குழுக்களாக இந்த கள்ளச்சாராயம் எதுவும் அங்கு இருக்கிறதா, விஷச்சாராயம் எதுவும் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறதா என்று கண்காணிப்பதற்காக அங்கும் குழுக்கள் அமைக்கப்பட்டு காவல்துறையினர் தீவிரமாக அந்த விஷயத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் தொடர்ந்து அந்த பகுதியில் வேற ஏதும் தயாரித்து வைத்து அதை யாரும் விழிப்புணர்வு இல்லாமல் அறிந்தனால் மேலும் அந்த ஒரு சம்பவம் நிகழும் என்பதற்காக தற்போது அதில் முழு வீச்சில் காவல்துறை ஒரு பக்கம் இறங்கியிருந்தாலும் சிபிசிஐடி வசம் தற்போது 8 பேர் அந்த மெத்தனால் கலந்த இந்த ஸ்பிரிட் வகை எங்கிருந்து அவர்களுக்கு பெறப்பட்டது உள்ளிட்ட கோணங்களில் விசாரணை செய்து வருகிறார்கள். ஒரு சில தகவல் என்பது ஆந்திரா வழியாக இந்த பகுதிக்கு வந்து விற்பனை செய்திருக்கிறார்கள் என்றும் ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. மேலும் இந்த பகுதியில், அதாவது கருணாபுரம் பகுதியில் தொடர்ந்து அந்த சோக நிலையை நாம் பார்க்க முடிகிறது. எங்கு பார்த்தாலும் அந்த 2 நாட்களாக அந்த இடுகாட்டில் அந்த எரியூட்டும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இன்று அதாவது 55 பேர் காலை நிலவரப்படி இறந்திருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த சிகிச்சையில் இருப்பவர்கள் நல்லபடியாக வீடு திரும்ப வேண்டும், அவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்கக்கூடாது என்பது இந்த பகுதியின் கண்ணீர் மல்க கோரிக்கையாக இருக்கிறது. தொடர்ந்து சோகமாகவே இந்த பகுதியை காட்சியளிக்கின்றது. சரவணன்.
விஷச்சாராயத்தால் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் வசிக்கக்கூடிய பகுதியான கருணாபுரம் மற்றும் 9வது வார்டு பகுதிகளில் 8 மருத்துவ குழுவினர் வீடு வீடாக சென்று பரிசோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பக்ருதீன்.